My bro. என் இதயமே உனக்கு தான். யார்ப்பா அது? அவர் திருமுகத்தை இந்த பக்கம் திருப்பி சொல்லுங்க சகோ.
அவருக்கு மூஞ்சி கோணின்னு இருக்கு.
ஹாய் ஜெயபிரகாஷ் தான் வராரு, இருங்க மாம்சம் ஏஞ்சி வராரு.
இல்ல, அவருக்கு மூஞ்சி கோணிக்கிட்டு இருக்கு.
ஜெயபிரகாஷ் சாப்பிட்டியா?
அவர் போயிட்டு அப்புறம் வருவாரு.
இந்த வராரு வராரு, இருங்க ஹேர் ஸ்டைல்லாம் சரி பண்ணிட்டு வராரு. ஹாய் அண்ணா, உனக்கு ஹாய் சொல்கிறாங்க பாரு.
அப்படின்னா இங்க ஸ்டைல் மாத்துறது. யாரு?
உனக்கு சொல்கிறது பிரபு.
பிரபு வணக்கம், வாங்க. எப்படி இருக்குது?
காதர் ஹாய். லைக்கே போட மாட்டீங்க, 8லேயே நிற்கிது பாருங்க குத்த வச்சு.
லைக்கா போடுங்க, இல்லைன்னா அழுவோம் அது.
குமார் கொஞ்சம் மரியாதையாக கமெண்ட் பண்ணுங்க குமார், என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு தெரியல.
யாருப்பா அது? கூக்குமாரு.
ம். அவர் வெட்டி முண்டம் வீணா போன தண்டம் குமார். மரியாதையாக பேசாதவங்களும் அப்படி தான் சொல்லணும். காதர் கேரளா. இவளுங்களை நம்பி வேற இப்படி உக்காந்துருக்க, இப்படி இருந்து இப்படி ஜம்ப் பண்ணுறவா போலக்குது. குறுகுறுன்னு பார்க்குறா. பாப்பாய் டேடி தூக்கிட்டு போக சொல்லுவோம் பாப்பாவை. டேடி தூக்கி போ மம்மி, ஏமாத்துற நீ. <laughs> டேடி போ, டேடி அப்படி தூக்கிறானா போ, ஓடுற தங்கம் போட, அப்படி போட போட, தூக்கிடு டேடி போட, தங்கம் இல்லை போட போட, பட்டுக்குட்டி பாப்பா குட்டி போடம்மா, டேடிக்கிட்ட போடா.
இங்கே வா, இப்படி வா.
நீ தூக்க மாட்டேன் டேடி, பொய் சொல்கிறேன், அவனை ஏமாத்திடுறியா. டேடி தூக்குறானா போ, ஓகே சொல்லிட்டான் பாரு. ஓகே
என்ன பெரிய ஆளை காணுமா?
பிரியா இருக்கேடா. இப்படி ஜம்ப் பண்ணக்கூடாது, அங்கே தான் போகணும் பாப்பாய். ஃபோன் கீழே விழுந்துச்சு அம்மா ஜூ ஜூ போ, அங்கே போ.
பாப்பாய் செயில் த மீன் மேன்.
ஏதோ செய்யுங்க. இருக்கே பிரியா இருக்காளாம்.
என்ன பிரியா, என்ன special?
அம்மா தோசை ஊத்துறாங்களா? Okay Okay Jayaprakash. இன்னுமா பவுடர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. வாங்க பிரதர். மாம்சு பவுடர்லாம் அடிக்க மாட்டாரு, அவருக்கு கொஞ்சம் வெக்கம் நாணம்லாம் இருக்கு இல்லையோ, அதான் வரமாட்டார்.
வெக்கம், சூடு, சொரணை
ஒன்லி ஷார்ட்ஸ் தான். ஜிஜி மோகன் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம்.
லைக்கே காணுமே, ஏன் அப்படியே இருக்கு? இருவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஜிஜி மோகன் கோவில்பட்டி.
வணக்கம், வாப்பா தூங்கலாம். வணக்கம் சொல்லிட்டாரு வா.
பிரியா எப்படி போயிட்டு இருக்கு? பிரியா லைஃப்ல எப்படி போகுது?
அதானே பிரியா, லைஃப் எப்படி போகுது?
நலம் நலம் நல்லாவே இருக்குங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நலம் நலம்.
நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்காங்களா?
அரிய
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, புறமா திருப்புங்கோ. யாரு? நம்ம பிரியா.
திருப்பிட்டேன்.
அங்க தெரியுது, இங்க தெரிய மாட்டியே. இப்படி காட்டு.
ஓ இப்படியா?
ஓகே.
மாம்சுக்கு இளமை திரும்புதா? யாரோ கலாய்க்கிறாங்க டாடி அதுல.
யார் இது?
அது யாரு தெரியாது, யாரு பெத்த மகனோ தெரியாது. என்ன போடுற ரஹமானா? என்னது? ரமதுல்லா, ரமதுல்லா அப்படிதான் இருக்கும் நினைக்கிறேன்.
ரஹமதுல்லாவா?
தெரியல, நீயே படிச்சுக்க தெரியாது.
எனக்கு எது பார்த்தா தெரியலையே. ரஹமதுல்லாவா தான் இருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் விஜய் சித்ரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சீத்ராவா? அது சீத்ரா, சேத்ரா, சேத்ராவா சீத்ராவா?
ம்.
என்னது CHEREA என்னது? சீத்ராவா சேத்ராவா?
CHE DIRA.
ம் ம். ஒரே கழுத்து வலி டாடி. மேபி இந்த வீடியோ நல்லா கழுத்து வலிக்குதா?
எவ ஏ அகிலாண்டதை பாரு. யோ நக்கல்யா அகிலாண்டா.
அங்கே வர விஜய் சித்ராவா? வாங்க எஸ்கேடி, நமஸ்தே. ஐயோ ரொம்ப பெருசா அதில் தெரியுது, ஜூம் பண்ண மாதிரில.
விஜய்.
அதில் ரொம்ப பெருசாக தெரியுது ஜூம்னால.
அதுதான் தெளிவா தெரியுது.
கழுத்து
இதுலயே டிஸ்பிளே சரியாவே தெரியல.
கழுத்து வலிக்குது டாடி, எனக்கு ரொம்ப கழுத்து வலி. இப்போ தெரியும் பட் டிஸ்பிளே தெரியுதா?
ம்.
கழுத்து ரொம்ப வலிக்குது.
அகிலாண்டம் அகிலாண்டம் எப்படி இருக்கு அகிலு? அகிலு ஹிந்திக்காரங்க லைவ்ல போய் உக்கான்னு இருக்கு தெரியுமா?
அகில் எப்படி இருக்க?
அகிலு ஹிந்திக்காரங்க லைவ் இங்க வர்றதே இல்லம்மா.
டாடி விஜய் சேராவா? விஜய் சேரா
ஓ.
கேட்டியா?
ம்.
ம். ஹேர் கட் பண்ணலையா? டாடி எஸ்கேடி கேட்குறாரு, ஹேர் கட் பண்ணலையான்னு கேட்குறாரு.
ம். ம். எஸ்கேடி எப்படி இருக்கு? SPD emergency, SPD emergency hair cut.
Akhil எப்படி இருக்கு?